உண்ணாவிரத போராட்டத்தில் மயங்கிய கவுன்சிலர் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். கண்டுகொள்ளாத PTO கோபத்தில் அதிகாரிகளுடன் கவுன்சிலர்கள் வாக்குவாதம். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஊராட்சி ஒன்றியத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை மக்கள் திட்டத்திற்கு பயன்படுத்தாமல் நிதியை முறைகேடாக பயன்படுத்தும் காளையார்கோவில் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளை கண்டித்து மக்கள் பிரதிநிதிகள் ஒன்றிய கவுன்சிலர்கள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் பதினான்கு வார்டு பாண்டிக்கண்ணு மயங்கி நிலையில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். காளையார்கோவிலில் வட்டார வளர்ச்சி அலுவலர் நலத்திட்டங்களுக்கு நிதியை முறையாக பெற்றுத் தராமலும் நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாகவும் கூறி தலைவர் உட்பட அனைத்து கவுன்சிலர்களும் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்ததுடன் அலுவலக நுழைவு வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காளையார்கோவில் ஊராட்சி ஒன்றியத்தின் கீழ் நாற்பத்தி ஐந்து ஊராட்சிகள் உள்ளன. இப்பகுதியில் பத்தொன்பது கவுன்சிலர்கள் பதவி வகித்து வரும் நிலையில் ஒன்றிய பெருந்தலைவராக அஇஅதிமுகவை சேர்ந்த ராஜேஸ்வரியும் துணைத் தலைவராக பாஜகவை சேர்ந்த ராஜா என்பவரும் திமுகவை சேர்ந்த எட்டு கவுன்சிலர்களும் பதவி வகித்து வருகின்றனர். இங்கு வட்டார வளர்ச்சி அலுவலராக உமாராணி என்பவர் பணிபுரிந்து வரும் நிலையில் இவர் ஒன்றியங்களுக்கு அரசிடமிருந்து நலத்திட்டங்களுக்காக முறையாக நிதி பெற்று தரவில்லை என்றும் இதனால் வளர்ச்சிப் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏற்கனவே குற்றச்சாட்டு இருந்த நிலையில் நேற்று காளையார்கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருந்த கூட்டரங்கில் சாதாரண கவுன்சில் கூட்டம் தலைவர் புவனேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்தாய் வாழ்த்து பாடி முடித்தவுடனேயே முறையாக நிதி பெற்று தராத வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டித்தும் அண்மையில் ஒதுக்கிய சுமார் எண்பது லட்சம் நிதியை கவுன்சிலர்கள் ஒப்புதல் இன்றி முறைகேடாக பயன்படுத்தியதை கண்டித்து தலைவர், துணைத் தலைவர், திமுக கவுன்சிலர்கள் உட்பட அனைவரும் கூட்டத்தை புறக்கணிப்பதாக கூறி வெளிநடப்பு செய்ததுடன் ஒன்றிய அலுவலக வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டனர். ஒன்றிய கவுன்சில் கூட்டத்தை வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டித்து தலைவர், திமுக கவுன்சிலர்கள் உட்பட அனைவரும் வெளிநடப்பு செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருபத்தி ஏழு கே கே எல் பிக் ஒன்று விளக்கம். காளையார்கோயில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டித்து நுழைவு வாயிலில் கவுன்சிலர்கள் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்ட அந்த நிலையில் திடீரென கவுன்சிலர் மயங்கி விழுந்து நூத்தி எட்டு வரவழைக்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று விட்டனர். இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. இதனை அடுத்த வட்டார அலுவலர் கவுன்சிலர்கள் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது.
வணக்கம். காளாயி ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து அது பெருந்தலைவர் ராஜேஸ்வரி கோவிந்தராஜ் பேசுகிறேன். இங்கே வந்து செயல்முறைகள் வந்து எதுவுமே சரியில்லாத முறையில் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு எந்த ஒரு நிதியும் ஒதுக்கப்படாமல் நிர்வாகத்துக்கே எல்லா செலவினும் பண்ணுறாங்க. மேல் அதிகாரிகள் சொல்கிறதுக்கு வந்து எல்லாமே ரெஸ்பான்ஸ் பண்ணி அவங்க வந்து எல்லா டெண்டர் வைக்கிறாங்க. எங்களுக்கு அறிவிக்காமையே டெண்டர் வைக்கிறாங்க. ரொம்ப இது நடந்திருக்கு.
அதிகாரி வந்து அதுக்கு ஒத்துழைப்பு போகிறாங்க. ரெண்டாவது எங்களுடைய போராட்டம் என்னென்னா, மக்களுக்கு இது வரைக்கும் எதுவுமே செய்யலை. கடைசியாக எங்களுக்கு ஏதோ மக்களுக்கு செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு கொஞ்சம் கூட பதிலும் இல்லை. எண்பத்தி நாலு லட்சம் வந்து நிர்வாகத்தில் செலவு பண்ணியிருக்காங்க. செலவு பண்ணுறதை கேட்டாலும் அதுக்கு சரியான பதிலும் சொல்லலை, கவுன்சிலருக்கும் சொல்லலை, எங்களுக்கும் சொல்லலை. சில தீர்மானங்கள் வந்து வச்சுருக்காங்க. ரோடுக்கு மெயின்டெனன்ஸ் எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வச்சதுக்கு வந்து வந்ததுக்கு வந்து இப்போ ஒப்புதல் பெறுறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி முதல்ல பண்ணியிருக்கலாம், இப்போ பண்ணுறாங்க. அதை ஏற்றுக்க முடியாது எங்களால். ரெண்டாவது வந்து யூனியனில் வந்து கூட்டம் நடந்து பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. அதில் சில பிரச்சனைகள் இது வரைக்குமே அதிகாரிகள் வந்து யாரையும் கூப்பிட்டு ஒரு தீர்மானத்தில் சைன் போட சொல்லவோ எதுவுமே சொல்லலை. அப்போ எங்களுக்கு எந்த ஒரு மதிப்புமே இல்லை யூனியனில். அவங்க வந்து எங்களுக்கு க சரியான முறையில் பதில் கொடுக்கணும். எங்களுக்கு சரியான முறையில் பதில் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த உண்ணாவிரதத்துக்கு அவங்க சரியான பதில் அளிக்கலாட்டினா மக்களை திரட்டி நாங்கள் வந்து அடுத்த போராட்டம் கண்டினியூ பண்ணுவோம்.